நம்ம குழந்தைங்க யாரை பார்த்தாலும் இப்போ இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா இரும்பு சத்து குறைபாடும் புரதச்சத்து குறைபாடும் தான். இதுக்கு முக்கியமான காரணம் நாம அவங்களுக்கு தரக்கூடிய ஃபுட்டு தானே தவிர வேற எதுவும் கிடையாது. ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளவு சாப்பிட்றோம் அப்படிங்கிறது மட்டுமே முக்கியம் கிடையாது, என்ன சாப்பிட்றோம் என்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியம் சாப்பாட்டு விஷயத்துல. அதிலும் இந்த 9 வயசுல இருந்து 15 வயசு வரை குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா வயசுக்கும் முக்கியம்தான். ஆனால் இந்த 9 வயசுல இருந்து 15 வயசு வரைக்கும் அவங்களோட வளர்ச்சி ரொம்ப அதிகமாக வேகமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த வயசுல அவங்களுக்கு இரும்பு சத்தும் முக்கியமாக புரோட்டீன் சத்தும் ரொம்ப அதிகமாக தேவைப்படுது. அதுக்காக அவங்களுக்கு மட்டும்தான் தேவைப்படுது இல்லை, எல்லாருக்கும் தேவைப்படுது. சரி, இப்போ நம்ம குழந்தைகளுக்கு புரதச்சத்தும் இரும்பு சத்தும் கிடைக்க என்னென்ன உணவு முறைகளை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்குமே பாருங்கள். Welcome to our rocking lifestyle. வாங்க இப்போ நல்ல உணவு பழக்கங்களை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை எனக்கு தாங்க. நான் என்னோட சேனலில் மோட்டிவேஷ்னல் வீடியோ நிறைய போட்டிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் money saving tips video, gold saving video உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக சேனலை செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளைங்களோட இருக்கிற முக்கிய பிரச்சனை சத்து குறைபாடு. இதில் முக்கிய பிரச்சனை இரும்பு சத்து குறைபாடு. பொதுவாக இந்த கணக்கீட்டின்படியே சொல்கிறாங்க, 40% பிள்ளைகளுக்கு இரும்பு சத்து குறைபாடு ரொம்ப அதிகமாகவே இருக்காதாக கணக்கிடப்பட்டிருக்கு. இப்போ 40%னா 400 பேர் எடுத்துட்டீங்கன்னா 100 பேர் கண்டிப்பாக இரும்பு சத்து குறைபாடுனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இரும்பு சத்து குறைபாடுக்கு ரொம்ப காஸ்ட்லியாக அதிக பணம் செலவு பண்ணி தான் ஃபுட்டு வாங்கி சாப்பிடணுங்கிற அவசியமே இல்லை. ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டில் கூட கிடைக்குது. கருப்பு திராட்சை, பேரிச்சம்பழம், அந்த மீன், அதாவது நான்வெஜ்ஜில் எடுத்தீங்கன்னா ஆட்டு இறைச்சியில் வந்து இந்த மண்ணீரல் அப்படிங்கிற ஒரு இது, அந்த இதில் கூட இரும்பு சத்து அதிகமாகவே இருக்குது. அத்திப்பழம் கூட கடையில் வாங்குறதா இருந்தால் கொஞ்சம் காஸ்ட்லி, மற்றபடி இரும்பு சத்து ரொம்பவுமே இருக்குது. ரெண்டாவது வந்து 9 வயசுலேருந்து 15 வயசு வரைக்கும் இருக்க பிள்ளைகளுக்கு வந்து புரதச்சத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எவ்வளவு தேவைன்னா ஒரு பிள்ளையோட வெயிட் வந்து இப்போ 50 கிலோ இருக்குன்னா அந்த கிலோக்கு ஈக்குவலாக கிராம் கணக்கில் அவங்களுக்கு வந்து இந்த புரோட்டீன் சத்து தேவைப்படுது. அதாவது ஒரு குழந்தை வந்து 50 கிலோ இருந்துச்சுன்னா 50 கிராம் புரோட்டீன் ஒரு நாளைக்கு மட்டும் தேவைப்படும். நிறைய பேருக்கு இந்த புரதச்சத்து சாப்பாட்டில் இருந்து கிடைக்காது. ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அப்படி. அதுக்காக தான் நான் எங்கள் பிள்ளைங்களுக்கு டப்பா டப்பாவாக புரோட்டீன் பவுடர் வாங்கி பாலில் கலந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லாதீங்க. இது ரொம்ப முட்டாள்தனமானது. புரதச்சத்தை நம்மளோட டெய்லி உணவு பழக்கங்கள்ல இருந்து மட்டும்தான் எடுக்கணும்.
நிறைய புரதச்சத்து உணவுகள் இருக்குது, ஆரோக்கியமாக விலை கம்மியாக இருக்குது. சோயா, நிலக்கடலை, கொண்டக்கடலை, மீன், முட்டை, கோழி இப்படி நிறைய புரதச்சத்து உள்ள உணவு இருக்குது. ஸோ புரதச்சத்தை உங்கள் பாடி வெயிட்டுக்கு ஈக்குவல் கிராமில் நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுக்குறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக உறுதிப்படுத்திக்கோங்க. நம்ம உடம்புல இருக்கிற வெள்ளை அணுக்கள் நல்லா இருக்கவும், எலும்பு வளர்ச்சி, முக்கியமாக எலும்பு வளர்ச்சி நல்லா இருக்கவும் புரோட்டீன் ரொம்ப ரொம்ப அவசியமானது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், புரோட்டீன் சத்து நிறைய இருக்கிற உணவை தேடி தேடி சாப்பிடணும், உங்கள் பிள்ளைங்களுக்கும் கொடுக்கணும். நாம் இப்போ எல்லாருமே காலையில் என்ன சாப்பிடுவோம்? தோசை, இட்லி, பூரி, பொங்கல் இப்படி தான் சாப்பிடுவோம். இதில் ஏதோ ஒன்று மாற்றி மாற்றி ரொட்டீனாக சாப்பிடுவோம். இது கூட வந்து ஆப்பம், இடியாப்பம் சேரும். இதெல்லாம் கார்போஹைட்ரேட் மட்டுமே உள்ள உணவுகள். இது இல்லாமல் நல்லா ஒரு பெரிய கப்பு நிறைய வேக வைத்த சுண்டல், பச்சை பயிறு, நிறைய பழங்கள் எல்லாம் சேர்த்து அடித்த ஸ்மூத்தி, முட்டை, சிவப்பு அவல் இப்படி எடுத்துக்கோங்க. முக்கியமாக உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுங்க. அதுக்காக இட்லி தோசை எல்லாம் சாப்பிடக்கூடாதான்னு கேட்காதீங்க, சாப்பிடலாம், தப்பு இல்லை. வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 நாள் இட்லி தோசை மற்ற உணவுகள் எடுத்துட்டிங்கன்னா வாரத்தில் 4 நாள் புரோட்டீன் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கோங்க. மட்டும் இல்லாமல் காய்கறி, பழங்கள், கீரை எல்லாமே சேர்த்துக்கோங்க. இது இல்லாமல் நீங்கள் சாப்பிட்ற மெத்தட் அல்லது உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுக்குற உணவு முறையை நான் மாற்றேன்னு சொல்லுங்கள், மாற்றி தரேன். இப்போ நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்கள் பிள்ளைங்களுக்கு 100% புரோட்டீன் கிடைக்கிறத உறுதி செய்யலாம். காலையில் அரிசி சேர்த்த உணவு எதுவுமே வேண்டாம். அப்படின்னா காலை உணவுக்கு என்னதான் கொடுக்கறதுன்னு கேளுங்க, நான் சொல்லித்தரேன். அதாவது பார்த்தீங்கன்னா காலை உணவாக வேக வைத்த ஒரு கப் பெரிய கப்பு கொண்ட கடலை, இது கருப்பு சுண்டலாக இருந்தால் ரொம்ப நல்லது. கருப்பு கொண்ட கடலை வேக வச்சு அப்படியே குழந்தைகளுக்கு தராதிங்க, சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு பதிலாக கொஞ்சம் மசாலா சேர்த்து சாப்பிடுங்க. என்னென்ன மசாலான்னா மல்லி, சோம்பு, நல்ல மிளகு 2 2 ஸ்பூன் போதும். நல்லா வறுத்துட்டு இதை வந்து மிக்சியில் அடித்து வச்சுக்கோங்க. இது கூடவே கடுகு, கருவேப்பிலை தாளித்து அதில் அந்த கொண்டக்கடலையை மிக்ஸ் பண்ணி இந்த மசாலாவையும் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ரொம்ப காரசாரமாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதில் சோம்பு, மல்லி எல்லாமே சேர்ந்துருக்கிறதுனால ஜீரணத்துக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பச்சை பயிறு வேக வைத்து தேங்காய் பூ, நாட்டு சர்க்கரை சேர்த்து கொடுக்கலாம். அப்புறம் நிலக்கடலை வேக வச்சு கூடவே கேரட்டு, இந்த பெரிய வெங்காயம் இதெல்லாம் நல்லா பொடியாக நறுக்கி போட்டு கொடுக்கலாம். உங்கள் பிள்ளைங்களுக்கு பிடிக்குங்கிற பட்சத்தில் மாங்காய் கூட கொஞ்சம் துருவி போட்டு கொடுக்கலாம். நிலக்கடலையை அப்படியே வேக வச்சு கொடுக்காதீங்க, அப்பவும் சாப்பிட மாட்டாங்க. இது இல்லாமல் 3-3 முட்டை வேக வச்ச முட்டையை கூட காலை உணவாக உங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். நீங்கள் உடனே முட்டை காலை உணவா, அதுவும் இந்த சாப்பாடு மதியம் வர எங்கள் குழந்தைகளை எப்படி மத்தியானம் வர இருப்பாங்க அப்படின்னு யோசிக்காதீங்க. 3 இட்லி சாப்பிட்டுட்டு உங்கள் குழந்தைங்க மத்தியானம் வர ஹெல்த்தாக இருக்காங்கன்னா 3 முட்டை சாப்பிட்டுட்டோம் கண்டிப்பாக ஹெல்த்தாக இருக்கலாம். அப்புறம் வந்து முட்டை வந்து காலை உணவாக நீங்கள் சாப்பிடும்போது எப்போவுமே முட்டை காலையில் சாப்பாடாக சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. அதுவும் வேக வச்சு சாப்பிட்றது நல்லது. இப்போவுமே நீங்கள் முட்டையை காலையில் சாப்பிடும்போது அந்த நாளுக்கு முழுசுமான புரோட்டீன் உங்களுக்கு கிடைச்சிருது. முட்டையிலேருந்து கிடைக்கக்கூடிய புரோட்டீன் சத்து வந்து பளபளப்பு, அதாவது ஸ்கின் பளபளப்புக்கு, கூடவே இந்த நம்ம வந்து ஹேர் க்ரோத்து எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் கருப்பு கவுனி அரிசியில் செய்யக்கூடிய உணவுகள், சிவப்பு அவல், குதிரைவாலி, சாமை பொங்கல், இது மாதிரி குதிரைவாலி சாமை அரிசியில் செய்த பொங்கல், இப்படி அரிசி சேர்க்காத காலை உணவு பட்டியல் நீண்டுக்கிட்டே போகும். இப்போ நீங்கள் தான் இதில் தெளிவாக இருந்து குழந்தைகளுக்கு சத்தான உணவை தரலாம். நான் வந்து அரிசி சேர்க்காத உணவை காலையில் எதுக்கு சாப்பிட்றேன்னு சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, புரோட்டீன் சத்து எப்போவுமே காலையில் எடுத்துக்கும் போது நம்ம உடம்புக்கு அது ரொம்பவுமே முழுசாக அதோட சத்து வந்து கிடைக்கும். இது இல்லாமல் நீங்கள் கருப்பு இந்த கொண்டக்கடலை, நிலக்கடலை இதெல்லாம் நைட்டு உணவாக எடுத்துட்டிங்கன்னா அது வந்து ஜீரணத்துக்கும் ரொம்ப பிரச்சனையை உண்டு பண்ணும். அது உடம்புலையும் நமக்கு சேராது. அதனால் முடிஞ்ச வரைக்குமே புரோட்டீன் நிறைஞ்ச உணவுகளை காலை உணவாக எடுத்துக்கோங்க. இப்படி காலையில் அரிசி சேர்க்காத காலை சாப்பாடும், மதியம் வந்து அரிசி சேர்த்த சாதம், குழம்பு, பொரியல், மீன், சிக்கன் இது மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இல்லாமல் நைட்டு சாப்பாட்டுக்கு வந்து இட்லி, தோசை, இடியாப்பம், சப்பாத்தி, ஆப்பம் இப்படி ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு ரொம்ப ஹெல்த்தியான பிள்ளைங்களா உங்கள் இது மாதிரி கொடுத்தீங்கன்னா வளருவாங்க. நான் சொன்ன ஐடியா பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.